Om Sri Sai Ram. பிரம்ம ஞானம் பெறுவதற்கு சில தகுதிகள் இருக்குது அப்படின்றாரு. எல்லாருக்குமே தன்னுடைய வாழ்நாளில் பிரம்மத்தை பார்க்குறதோ இல்லை அதை உணரவோ முடியாது. அதுக்கு சில விதமான தகுதிகள் தேவைப்படுறது. அதாவது முமுட்சை, நம்ம வந்து சிலதில் கட்டுப்பட்டிருப்பதா நினச்சி சில விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபடணும். அப்போது அந்த லட்சியத்துக்கு நம்ம ஒரு தீர்மானத்தோடு உழைச்சவனுக்கு தான் அந்த பிரம்ம ஞானத்துக்கு உண்டான தகுதி அடைகிறான் அப்படின்றாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வெறுப் விரக்தி இல்லை ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்கணுன்றாங்க. இந்த உலகப் பொருள்கள் மேலே இருக்கிற நம்மளை ஆசை இருக்குல்ல, அதனால் நமக்கு கிடைக்க போகிற ஒரு பெனிஃபிட்ஸு, ஒரு இமேஜு, இது எல்லாத்தையும் நம்ம விட்டால் ஒழிய நம்ம வந்து இந்த ஆத்மீக எல்லைக்குள்ளே நம்ம நுழையறதுக்கு உரிமையே இல்லை அப்படின்னு சொல்கிறார் பாபா. அதே மாதிரி ஒரு உள்முக சிந்தனை, நம்ம கடவுள்கிட்ட எப்பவுமே நம்மளுடைய உணர்வுகளை அவர்கிட்ட கண்டிப்பாக அப்படியே அடைக்கலமாகி விட்டுணும் அப்படின்றாரு. நம்மளுக்கு வெளியில் நடக்கிறத மட்டுமே நம்ம பார்த்துட்டு உள்ளே நடக்கிறத யாரும் பார்க்கறதில்ல. ஸோ இந்த இன்சைடு அவுட் அப்படின்றது இருக்குல்ல, that is very much important for இந்த ஆத்மாத மூதிக்கு அப்படின்னு சொல்கிறாரு. தப்பு செய்யாமல் இருந்து தன்னுடைய மனசை ஒரு அமைதிக்கும் ஒரு சாந்தத்துக்கும் கொண்டு வந்தால் வழிய நம்மால் வந்து இந்த ஆத்மானுபூதியை அடைய முடியாது அப்படின்றாரு. அதே மாதிரி ஒரு ஒழுக்கமான நடத்தை வேணும் அப்படின்றாரு. அதாவது ஒரு நம்மளுடைய பிரம்மச்சரிய வாழ்க்கையத்தை வாழ்க்கைய வா வாழ்க்கையை உண்மையாக நடத்தினால் நடத்தவில்லை என்றால் ஆத்மானுபூதி கிடைக்காது அப்படின்றாரு. அதே மாதிரி இந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, புலனுணர்வுகள், அந்த விஷயத்துக்கும் இந்த சில நல்ல விஷயங்கள் அதில் கெட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதிலேருந்தும் நம்ம வந்து வெளியில் வரலைன்னு சொன்னாக்க நமக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்காது அப்படின்றாரு. நம்ம பிரம்ம ஞானத்தை அடையணும் அப்படின்னா பாபா வந்து சில பிரின்சிபல்ஸையும் குவாலிஃபிகேஷனையும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாரு. முதல்து முமுட்சை அல்லது விடுதலையுடைய செறிந்த விருப்பம் அப்படின்றாரு. நம்ம ஏதாவது ஒரு கட்டு கட்டுக்குள்ளே அடங்கியிருந்தால் அந்த கட்டுலேருந்து முதல்ல விடுபட்டு வெளியில் வந்துடணும். அப்போ தான் நம்மளுடைய ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதி கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. செகண்டு விரக்தி, இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் மேலே உள்ள வெறுப்புணர்ச்சி, இந்த இகபர ஆசை, அதை ஒருத்தன் வெறுத்தால் அன்றி ஆன்மீக லட்சியத்துக்குள்ளே நுழைய முடியாதுன்றாரு. பாயிண்ட் நம்பர் த்ரீ, உள்முக சிந்தனை. நம்ம எப்பவுமே வெளியிலேருந்து பார்த்துட்டு அதையே நம்ம ஒரு ஆசையாக வச்சுன்னு போயிட்டு இருந்தால் நமக்கு வந்து இந்த பிரம்ம ஞானம் கிடைக்காது.
பாயிண்ட் நம்பர் ஃபோர், தீவினைகள் கசரட கழிபடுதல். அதாவது கெட்ட விஷயத்தை நிறுத்தி தவறு இல்லாமல் நம்ம மனசை சாந்தமாக வச்சிருந்தால் ஒழிய இதுக்கு நம்ம எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்றாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாயிண்ட் நம்பர் ஃபைவ் வந்து ஒழுங்கான நடத்தை, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எவ்ரி ஒன்றுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புலனுணர் மகிழ்ச்சி, இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு நம்ம எது முக்கியம், மகிழ்ச்சி முக்கியமா இல்லை இந்த ஆத்மானுபூதி அப்படின்ற ஒரு வாழ்க்கை முக்கியமா அப்படின்றதுல இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்தால் ஒழிய நமக்கு பிரம்ம ஞானம் கிடைக்காது. அதே மாதிரி மனசையும் மற்ற உணர்வுகளையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பாடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு தேர் மாதிரி. நம்ம ஆத்மா வந்து ஒரு எஜமானர், ஓனர். இந்த புத்தி வந்து எப்படின்னா ஒரு தேரோட்டி மாதிரி. நம்ம மனசு வந்து கடிவாளம், நம்மளுடைய ஃபீலிங்ஸ் வந்து குதிரை. இந்த உணர்வுக்கு உண்டான பாதை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உண்டானது தான் இந்த பேசிக்ஸான கிடைக்கிற பொருட்கள். நம்ம எப்போ வந்து இந்த பற்றுணர்விலிருந்து விடுபட்டு நம்ம மனசை வந்து கட்டுப்பாட்டோட நம்ம அந்த இது ரத சாரதி இருக்கான் பாருங்க, அந்த குதிரை எப்படி ஓடினாலும் அந்த புத்தின்ற தேரோட்டி அந்த குதிரையை அடக்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம மனசை அடக்கினால் ஒழிய, உணர்வுகளை அடக்கினால் ஒழிய நமக்கு மன தூய்மையும் உணர்வையும் அடக்காத வரைக்கும் நமக்கு அந்த ஆத்மானுபூதி கிடைக்காது அப்படின்றாரு. அடுத்தது முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த மன தூய்மையில் வந்து எப்படின்னா நம்ம என்ன வேலை செஞ்சால் கூட மன நிறைவிடணும், பற்றும் பற்றோடும் செஞ்சால் ஒழிய நம்ம மனம் தூய்மையாக்கப்படாது. அதாவது ஒரு பக்தி விஷயத்துக்கு போனால் கூட ஏனோ தானோன்னு செஞ்சிடக்கூடாது. ஒம்போதாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குருவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக வேணும். ஏன்னா நம்ம ஆத்ம ஞானமோ இல்லை ஆத்மானுபூதியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷன்லேயோ இல்லை நம்மளால் முடியும் ஒரு சுய முயற்சியால் நம்ம செஞ்சோம்னு நினச்சிங்கன்னா அது நடக்காத விஷயம். ஸோ ஒரு குருவுடைய பார்வை இருந்ததுன்னு சொன்னால் நமக்கு இதெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். அப்போ நம்மளுடைய மு ஆன்மீக முன்னேற்ற பாதையில் அவங்கள நம்ம வந்து ஏணிப்படியில் அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழைச்சிட்டு போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் டென் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவன் மீது கடவுள் அவருடைய பார்வை நம்ம மேலே விழுறதோ அவன் நிச்சயமாக இந்த ஒரு பெரிய பெருங்கடல் இருக்குல்ல, இந்த பெருங்கடல்லேருந்து நம்மளை பத்திரமா அழைச்சி அந்த கரையில் கொண்டு போய் சேர்த்துருவார். நமக்கு வந்து பெரிய வேத ஞானமோ இல்லை ஒரு புத்தியோ இல்லை ஒரு புதுமையான வழிபாடோ இதெல்லாம் தேவையே இல்லை. கடவுளுடைய பார்வையும் நம்மக்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு பிடிப்பான ஸ்திரமான நம்பிக்கையும் இருந்தால், கடவுள் அனுகிரகம் இருந்தால் நம்ம இந்த பிரம்ம ஞானத்தை ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாபா ஒரு பெரிய லெக்சரை கொடுக்குறாரு. இந்த லெக்சர் முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பணக்காரன்ட்ட அப்பா நீ இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் கேட்டிருந்த, உனக்கோ இருப்பு கொள்ளலை, அங்கேருந்து வந்தேன் இங்கேருந்து வந்தேன், பிரயாண களைப்பாக இருக்குது, பிரம்மத்தை கொடுன்னு சொல்லி ஒரு ஈஸியாக வந்துட்டேன். இப்போது உன்னுடைய பையில் ஒரு பெரிய கட்டு பிரம்மம் இருக்குது. என்ன அந்த கட்டு பிரம்மன்னா என்னென்னா இரநூத்தி ஐம்பது ரூபா உங்கள் உன் பையில் இருக்குது, அதை வெளியில் எடு அப்படின்றாரு. உடனே அந்த பணக்காரர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பணக்கட்டை வந்து தன்னுடைய பையில் எடுக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை எண்ணுறாரு. எண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து ரூபாவா அவர்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி நோட்டு இருக்குது. அந்த காலத்துலேயே இரநூத்தம்பது ரூபா வச்சுட்டு பாபா கிட்ட வந்து உட்காந்துட்டு ஒரு அஞ்சு ரூபா கடன் கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசு வரல பாருங்கள். அப்போ தான் அந்த பணக்காரர் என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து பாபாவுடைய ஒரு பேரறிவையும் அவருடைய ஒரு எங்கு நிறைத்தன்மையை நம்ம சரியாக புரிஞ்சிக்காமல் ஒரு முட்டாள் ஆயிட்டோமே, இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பணத்தை பாக்கெட்லேயே வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு ரூபா அவர்கிட்ட கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாபா உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி மனதுருகி அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ பாபா சொல்கிறாரு, உன்னுடைய கட்டு பிரம்மம் இருக்குல்ல, அதாவது கரன்சி நோட்டு, அதை பத்திரமா சுருட்டி உன் பாக்கெட்லேயே வச்சுக்கோப்பா. உன்னுடைய பேராசையை நீ உட்டொழித்தால் அன்றி உன்னால் உண்மையான பிரம்மத்தை நீ அடைய முடியாது. ஏன்னா உனக்கு இந்த செல்வம், பணம், சுபிட்சம், சௌகரியம் இதில் தான் உன்னுடைய கவனம் ஃபுல்லாக இருக்குது. அப்படி இருக்கிற மனிதனால் வந்து இந்த பிரம்ம ஞானத்தை அடைய முடியாது. நீ ஆசையை விட்டால் ஒழிய உன்னால் இந்த ஞானத்துக்கு நீ தகுதி அடைய மாட்ட. எப்படி நீ இதை எதிர்பார்க்க முடியும்? உங்ககிட்ட பற்று அப்படின்ற ஒரு பெரிய மாய தோற்றம் ஒன்றை வந்து அடிக்கடி சுற்றிகிட்டே இருக்குது. அதில் முக்கியமானது பார்த்தோன்னா இந்த பணம், பொறாமை, இதெல்லாம் வந்து நீ விட்டு ஒழியணும். இதெல்லாம் நீங்கள் கடக்கணும்னு நினச்சிங்கன்னா பேராசையை விட்டு ஒழிக்கணும், ஆசையை விட்டுடணும். ஏன்னா இது ரெண்டுமே எதிர் எதிர் துருவங்கள். அதனால் இதெல்லாம் முரண்பட்டவையானதுனால உன்னால் வந்து பிரம்ம ஞானத்துக்கு நீ தகுதி அடைஞ்சவன் கிடையாது. பேராசையை விட்டால் அங்கே பிரம்மத்தை நீ பார்க்கலாம். அது இல்லைன்னா உனக்கு அந்த இடத்துல தியானமும் உனக்கு கை கூடாது. அதனால் நீ வந்து இதை விட்டால் ஒழிய உனக்கு கிடைக்காதுப்பா, உனக்கு அமைதியும் கிடைக்காது, திருப்தியும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நீ ஆன்மீக முயற்சியில் நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல உன்னுடைய கர்மங்கள் நல்லா இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் உன்னுடைய நீ என்ன தான் நீ ப்ராக்டிஸ் பண்ணால் கூட உன்னுடைய மன தூய்மை இல்லாமல், குருவுடைய கடாட்சம் இல்லாமல் நீ எந்த வேலை செஞ்சாலும் உனக்கு இந்த சாதனைகள் எதுவுமே பயன பயனற்றவையாக தான் இருக்கும். எல்லாமே வேணால் நீ வெளித்தோற்றத்தில் வந்து ஒரு பகட்டாக சுற்றி கித்தி வந்துட்டுருக்கலாமே தவிர, மேலும் பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே என்ன சொல்லுவார்னா, என்னுடைய தர்பார் எப்பவுமே திறந்து தான் இருக்கும். உனக்கு எந்த கெப்பாசிட்டி இருக்கோ அதை மட்டும்தான் நீ கேட்டு ஆசை பெறணும். இப்போ ஒரு பெரிய நான் வந்து ஒரு பெரிய சிஇஓ ஆகணும், இல்லை ஒரு கம்பெனியை நிர்வகிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பாபா என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய தர்பார் எப்பவுமே திறந்து தான் இருக்குது, நீ வந்து எதை வேணாலும் எடுத்துக்கோ, ஆனால் உனக்கு அதுக்குள்ள தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம தகுதி இருக்குன்னு அவர்கிட்ட கேட்குறோம் இல்லையா? பாபா என்ன சொல்லுவார்னா, உனக்கு எதை வந்து நீ டைஜஸ்ட் பண்ண முடியுமோ, எதை உன்னால் கிரகிக்க முடியுமோ, எது உனக்கு புரியுமோ அதை மட்டும்தான் நான் உனக்கு கொடுக்க முடியும். நீ எதை கேட்டாலும் என்னால் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஆனால் நான் கொடுக்கறத பெற்றுக்கொள்கிற சக்தி உனக்கு இருக்கிறதா அப்படின்றத நான் கவனிக்க வேண்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதனால் அவர் கடைசியில் ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறாரு. என்ன, கவனத்துடன் கேட்டு நீங்கள் உண்மையாகவே என்னை நம்பினீங்கன்னா அனைவருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நான் இந்த மசூதியில் இருந்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நான் உண்மையை தவிர நான் பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிளும் சொல்கிறாரு. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு ரிலேட்டிவோ இல்லை ஒரு விருந்தினரோ வந்தீங்கன்னா அப்போ எல்லாருமே ஒரு சந்தோஷமாக என்ன பண்ணுறீங்கன்னா அவருக்கு ஒரு விருந்து உபசரிக்கப்பட்டு மகிழ் மகிழ்ச்சி எழுவீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த லெக்சர் கொடுத்தாரு பாருங்க பாபா. இந்த லெக்சர்னால் பாபா பாபாவுடைய லெக்சர்னால் பணக்காரன் மட்டும் இந்த ஆன்மீக விருந்தில் பங்கு கொள்ளலை, அந்த மசூதியில் இருந்த மற்ற பக்தர்களுக்கும் இது ஒரு பெரிய ஆன்மீக விருந்தாக இருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா பாபாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு திருப்தியாக நகர்ந்து போயிடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாபாவுடைய ஒரு சிறப்பான குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய வீட்டை திறந்து காடு மலை அந்த மாதிரியான இடத்துலலாம் சில துறவிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போயிட்டு தனக்கே உண்டான முறையில் அந்த ஒரு அட்டைன் பண்ணுறதுக்கு இந்த இந்த பர்த்தோடைய எண்ட் அட்டைன் பண்ணுறதுக்கு பல முனிவர்கள் அதை ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த இடத்துல போயிட்டு they are not bothered about others, மற்றவங்கள பற்றி கவலைப்படுறதில்ல. அவங்க அவங்களுடைய ஆத்மாவிலே இருந்து மூழ்கி மறந்து அப்படி இருந்திருப்பாங்க. ஆனால் சாய்பாபாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஒரு கேட்டகரியை சேர்ந்த மனிதர் இல்லை. அவருக்கு வீடு கிடையாது, ஃபேமிலி கிடையாது, குழந்தை கிடையாது, ரிலேட்டிவ்ஸ்னு யாருமே கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணார்னா இந்த உலகத்தில் வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார்? ஒரு அஞ்சாறு வீட்டுக்கு போயிட்டு தனக்கு தேவையான உணவை இறந்து உண்டு, பதினாறு வயசு பாலகனா வேப்ப மரத்தடியில் வாழ்ந்து இந்த உலக விஷயங்களையும் கண்டு அதோட அந்த மக்களுக்கு இந்த உலக விஷயத்தில் எப்படி நம்ம வாழணும், எப்படி நம்ம வந்து நடக்க பழகணும் அப்படின்றதையும் அறிவுரை சொல்லிகிட்டே இருக்கார். மேலும் கடவுள் காட்சியை பெற்ற மக்கள் வந்து சுபிட்சத்துக்கோசரம் பாடுபடும் முனிவர்களையோ இல்லைன்னா அதோட அந்த சாதுக்களையோ பார்க்குறது ரொம்ப கஷ்டம். சாய்பாபா வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை, அவர் ஒரு அசாதாரண அறிவுள்ள விலைமதிப்பற்ற ஒரு மாணிக்கக்கல், ஒரு வைரக்கல். அதனால தான் பாபா வசித்த இந்த நாடு, அந்த குடும்பம், மற்றபடி அவர்களுடைய ஃபேமிலி எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இத்தோட இந்த அத்தியாயம் பதினாறு மற்றும் பதினேழு முடிவடைகிறது. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.